ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல மோகன் ஸ்ரீவத்சவா இயக்கத்தில் அபிமன்யு, நிகில் குமார், ஷிஃபா ஹீரோயினாக நடிச்சிருக்கிற கரண் அர்ஜுன்ற தமிழ் டப் மூவியோட ரிவ்யூவை பார்க்கலாம். இது ஒரு இன்டென்ஸான சஸ்பென்ஸ் த்ரில்லராக உருவாகி இருக்க படம். இந்த படம் தந்தி ஒன் சேனலில் அவைலபிளாக இருக்கு. இப்போ மேலே பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னே இதோட கதையை சுருக்கமாக தெரிஞ்சுப்போம். கரண் தன்னோட வருங்கால மனைவி விருஷாலியோட ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்காக ஒரு கார் அரேஞ்ச் பண்ணிட்டு ஜெய்சால்மாருக்கு ரோடு வழியாக போகிறான். போகிற வழியில் 3 பேர் கொண்ட பைக்கர்ஸ் கேங் கிண்டல் பண்ண கரண் அவங்கள அடிச்சு போட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். கரண் சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது ஹெல்மெட் போட்டு முகத்தை முழுசா மூடிட்டு ஒரு பைக்கர் இவங்களை துரத்துறான். அவன் வேணும்னே ஒரு வனாந்திரமான இடத்துக்கு இவங்களை திசை திருப்பி அங்க துப்பாக்கியை காட்டி கரணை கட்டி போட்டுட்டு ஒரு பள்ளத்துல வீசுறான். அப்போ அந்த ரைடர் ஹெல்மெட்டை கட்டி முகத்தை காட்டுறான். கரணும் விருஷாலியும் அந்த முகத்தை இதுவரை பார்த்ததே இல்லை. அடுத்து அந்த ரைடர் கரணோட ஒரு விரலை அறுத்துட்டு விருஷாலி தன் கூட பேசாம இருந்தா கரணோட மற்ற விரல்களையும் ஒவ்வொன்றா வெட்டுவேன்னு மிரட்டுறான். அந்த ரைடர் யாரு? அந்த வழியா வந்த ஒரு லாரி டிரைவர் விருஷாலியை கெடுக்க நினைக்கும் போது அந்த ரைடர் ஏன் காப்பாற்றணும்? விருஷாலியும் அவன் கூட பேசிட்டு இருக்கிறத பார்த்து கரண் அவன் மேல சந்தேகப்படுறான். இவங்களுக்குள்ள என்ன சம்பந்தம்ன்ற பல கேள்விகளுக்கு பதில் சொல்றது தான் படத்தோட மீதி பகுதி. இயக்குனர் கடல் மாதிரி இருக்கிற மனசுல காதல்னு காயங்க இருக்கும். ஆனா அளவுக்கு மிஞ்சின காதல் ஒருத்தரை அரக்கனா மாத்தணும், அதனால இன்னொருத்தர் உயிரை பறிக்கிற அளவுக்கு காதலிக்காதுன்னு சொல்ல வர்றது தான் இந்த கதைன்னு சஸ்பென்ஸை ஒரு ரோட் மூவியா கொடுத்துருக்காரு. இந்த கதையோட பாசிட்டிவான விஷயம் சஸ்பென்ஸை கடைசி வரை கொண்டு போனது தான். முதல்ல அம்மா வேணும்னு ஏங்கிட்டு இருக்க பையனை தத்தெடுக்க வந்துட்டு ஒரு அதிர்ச்சிகரமான ஃபோன் வந்ததால அங்கிருந்து போனவங்க திரும்ப வரவே மாட்டாங்க. அடுத்து அந்த பர்மா ரைடர் அவங்களை ஏன் துரத்தணும், கரணோட விரலை எடுக்கிற அளவுக்கு என்ன நடந்ததுன்ற விஷயத்தை கிளைமேக்ஸ் வரை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கான காரண காரியங்களை கடைசியில் ஒரு பிளாஷ்பேக்ல சொல்லியிருப்பாங்க. அந்த வனாந்தரத்தில் அந்த ரவுடி பைக்கர்ஸ் வர்றது, அந்த லாரி டிரைவர் விருஷாலியை தூக்குறது, கருப்பு ஹெல்மெட்டோட ஒருத்தன் துரத்துறதுன்னு த்ரில்லிங்காக பதப்பதைக்க வைக்கிறாங்க. ஆனால் இதுக்கான காரணம் தெரிஞ்சதும் இதுக்காடான்னு தோணும். வளர்த்த பின்னாடி ஒரு கொலையை பண்ற அளவுக்கான தேடல் அபத்தம். அதே சமயம் விரலை வெட்டி தான் ஒருத்தரை பேச வைக்க முடியுமான்னு இதுக்கு நடுவில் ஒரு ரொமான்டிக்கான சாங்கை கொலை நடுங்கிட்டு இருக்கும்போது சொருகுனது. எல்லாத்துக்கும் மேலே அந்த விரலை கொண்டு வந்து பானட் மேலே வைக்கும் போது ஹீரோயின் எந்த சலனமும் இல்லாமல் இருந்தது ஜீரணிக்கவே முடியாது. விருஷாலி தூங்குறதுக்காக ரைடர் அந்த கார் ஆட்டுறது நல்ல குசும்பு. மொத்தத்தில் இதோட கிளைமேக்ஸில் சொல்லப்படுற காரணத்தை பெருசாக எடுத்துக்கலன்னா இந்த ஹைவே சஸ்பென்ஸ் த்ரில்லர் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.